ஒரு VAO இன்சார்ஜா இருக்காரு சார் பப்ளிக் சார் வணக்கம் சார் என் பேர் தள்ளிச்சிங்க சார் நாமக்கல் மாவட்ட பள்ளிப்படுத்து இருக்கறேன் சார் எங்களுக்கு எல்லா வசதியும் நகராட்சி காரங்க செஞ்சு தராங்க சார் கலெக்டர் அம்மாவும் நாலு தடவை வந்து பாத்துட்டு போறாங்க சார் கவுன்சிலர் சாரும் தலைவர் சாரும் எல்லாரும் வந்து பாத்துட்டு போறாங்க சார் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு நிம்மதியா பத்திரமா இருக்கிறாங்க சார் தைரியமா இருங்க நம்பிக்கை இருங்க புயல் பாதுகாப்பு மையங்கள்ல வந்து உணவு குடிநீர் வசதிகள் ஜென்ரேட்டர் வசதிகள் சார் கழிப்பறை எல்லாமே தயார் நிலையில இருக்காங்க சார் நம்ம டீம் போத் ரெவன்யூ சைட்ல இருந்தும் சரிங்க சார் ரூரல் டெவலப்மெண்ட் சைட்ல இருந்தும் ஒரு ஒரு பாதுகாப்பு மையத்தையும் ஒரு ஒரு ஆளுங்க இருக்காங்க சார் நைட்ல தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்க பாத்துங்க எஸ் சார் எஸ் சார் ஃபுல் எல்லாமே எல்லா டீம்ஸும் தயாராக தான் சார் இருக்கும் நாங்கள் வில் டேக் கேர் சார் நோ ப்ராப்ளம் சார் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார் இருக்கோம் சார் ஏழு காய்ச்சல் வச்சிருக்கோம் சார் மணல் மூட்டை பத்திர வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்